Hi friends, welcome to trending topic. Samina பார்க்க போனால், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ரா பேசிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வைரல் ஆச்சு. அவங்கள பார்த்தாலே ரொம்ப அடிக்கணும் போல் அப்படின்ற மாதிரி தனுஷ் ஃபேன்ஸ் வந்து இறங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான ரீசன் அவங்க பேசிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தகாத வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக பரவிட்டு இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் தந்தி டிவி சொல்லலாம். ஸோ தந்தி டிவி போட்ட ஒரு தம்ப்நெயில வந்து பார்த்தீங்கன்னா ஓரின சேர்க்கை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ராவோட எக்ஸ் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் குமார் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி தனுஷ்னு மென்ஷன் பண்ணி தப்பான வார்த்தைகள் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டனம் தெரிவிக்க தனுஷ் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ப்ராஸ்டிடியூட் தந்தி டிவின்னு அப்படின்னு டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க. ஸோ அது பயங்கரமாக இந்தியா லெவலில் நம்பர் ஒன் டேக்காக ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கு தொடர்ந்து தந்தி டிவியும் பயந்து வந்து என்ன பண்ணிட்டா அந்த போஸ்டே தூக்கிட்டாப்புல. ஸோ தனுஷ் நான் ரசிகரை பார்த்து அந்த பயம் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தனுஷ் ஃபேன்ஸ் வந்து எல்லாம் பண்ண என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் எப்பயுமே தனுஷ் அண்ணாக்காக நிப்போண்டா அப்படின்ற மாதிரி வந்து பண்ணால் we love Dhanush அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ தனுஷ் ஃபேன்ஸ் இதை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக அந்த டேக்கில் போய் ஜாயின் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணி வேர்ல்டு வைட் ட்ரெண்டை வந்து கொண்டு வாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தனுஷ் அண்ணாக்காக உங்கள் ஆதரவு வந்து கீழே கமெண்ட் தெரிவிங்க. மகிழ்ச்சி.